வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புலவி நுணுக்கம் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புலவி நுணுக்கம், குறள் ஆயிரத்தி முன்னூற்றி இருபது. நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அவளுடைய அழகை நினைத்து அமைதியாக இருந்து நோக்கினாலும் நீர் யாரை நினைத்து ஒப்புமையாக எல்லாம் பார்க்கின்றீர் என்று சினம் கொள்வாள். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அனைத்து நிலைகளிலும் மேலான நிலை சாகா நிலையாகும். யாரை நினைத்து நோக்கினீர் என்று பார்த்தால் சாகா நிலையை பெறுவதற்கு நம் சிர நடுவில், அதாவது புருவ மத்தியின் உள் நடுவே இருக்கும் ஜோதி வடிவமாகிய இறைவனை அகத்தே கண்கொண்டு நினைத்து அந்த இடத்திலேயே கவனம் வைத்து நோக்கும்போது, இறைவனோடு கலப்புறும்போது, காயாக இருந்த நாம் கனியாக மாறும்போது சாகா நிலையை அடைந்திடுவோம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். அனைத்து நிலைகளிலும் மேலான நிலை சாகா நிலையாகும். யாரை நினைத்து நோக்கினீர் என்று பார்த்தால் சாகா நிலையை பெறுவதற்கு நம் சிர நடுவில், அதாவது புருவ மத்தியின் உள் நடுவே இருக்கும் ஜோதி வடிவமாகிய இறைவனை அகத்தே கண்கொண்டு நினைத்து அந்த இடத்திலேயே கவனம் வைத்து நோக்கும்போது, இறைவனோடு கலப்புறும்போது, காயாக இருந்த நாம் கனியாக மாறும்போது சாகா நிலையை அடைந்திடுவோம். சிறிய விளக்கம். மனித பிறப்பின் நோக்கமே இறைநிலை அறிந்து அம்மயமாதல் ஆகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.